அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். இப்போ காட்டப்பட்ட எண்கணித பிரகாரம் தான் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பதற்றம். பதற்றத்துக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான அந்த எண்கணிதம் மூலமாக ஒம்பது ஏழு அஞ்சு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஆறு. அதனுடைய விதி என்கிறது ஒம்பது. பதற்றம். பதற்றம்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சிறு பிரச்சனை வந்துச்சுன்னா அது பதற்றம்தான். ஏதோ ஒரு ஆபத்து நிகழ்ச்சி, ஆகாத நிகழ்ச்சி, கெட்ட சகுனம் நடக்குது அப்படின்னா அது ஒரு பதற்றம் தான். பதற்றத்தில் வந்து பல விதங்கள் உண்டு. இல்லை ஒவ்வொன்றையும் நான் விளக்கிட்டு போக முடியாது. ஏன்னா ஒன்பது நிமிஷம்னா பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இந்த பதிவு போட்டாகணும். அப்படி பத்து நிமிஷம் மேலே போனாக்கா அது லோடிங் ஆக மாட்டேங்குது, போய் சேர மாட்டேங்குது மக்களிடத்தில். அதனால் வந்து ஒரு ஒன்பது நிமிஷத்துக்குள்ளேயே நான் போட்டு முடிச்சிடுறேன். ஆக மொத்தம் பத்து நிமிஷம் கணக்கு வச்ச வேண்டியதான். ஆனால் பதற்றம் என்பது ஒன்பதாவது எண்கணிதத்தில் வருகிறது. அந்த பதற்றம் கீழ் மக்களுக்கும் உண்டு, மேல் மக்களுக்கும் உண்டு. அதைத்தான் இந்த பதற்றத்துடைய விதி எண் ஒன்பதாவது எண்கணிதத்து எண்கணிதமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பதற்றத்துடைய விதி எண் ஒன்பது. பொறுமைக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ரெண்டு ஒன்று அஞ்சு எல்லாம் கூட்டினாக்க எட்டு தான் பொறுமை. அந்த எட்டாவது இடம் வந்து பொறுமையாகவே இருக்கணுங்கிறது. எட்டாம் இடம் பொறுமை. அந்த பொறுமையை கையாண்டவர்களுக்குத்தான் நம்பர் எட்டுன்னு சொல்லக்கூடியது. பொறுமை எதுலேயுமே பொது பொறுமை இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு எட்டாவது எண்கணிதம் வலியுறுத்துகிறது. அடுத்ததாக பதறும் என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி நாலு. அதனுடைய விதி என்கிறது ஆறு. பதறும். அந்த பதற்றம் போல தான் பதறும். பதறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதான் அது பதற்றத்தில் தான் சேர்த்தாகணும். இருந்தாலும் பதறும், அவங்க நெஞ்சு பதறும். அதான் பதறக்கூடிய எண்கிறது விதி எண் ஆறு. துடிக்கும் ஐந்து எழுத்துக்கள் அதுக்கு. அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒம்பது ஆறு ஏழு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது ஐந்து. அந்த ஐந்தாவது எண்கிறது வந்து துடிக்குமா, இதயம் துடிக்கிறது போல் துடிக்கும் கரங்கள்லாம் இருக்குது. இது துடிக்கும், துடிக்கும் நெஞ்சு அப்படியே படபடன்னு அடிக்கிறது. அதெல்லாம் துடிக்கிறது தான் சொல்லுவாங்க, நெஞ்சு துடிக்கிறது அப்படிம்பாங்க. ஆனால் துடிக்கிறது அவங்களுக்குள்ளேயே யாராவது ஒரு விஷத்தனமாக சொல்லிவிட்டாலே அப்படி இப்படின்னு ஏதோ மிரட்டப்பட்டாலோ அந்த ஐந்தாவது எண்கணிதம் என்கிறமாக மனசை நெஞ்சு வந்து துடிக்க செய்யும். அந்த ஐந்தாவது எண்கணிதம் தான் துடிக்கும். பஞ்சமாதிபதி, பஞ்ச பூதமும் பஞ்ச பூதத்தையும் ஆட்டி வைக்கக்கூடியது என்கிறது விதியின் ஐந்து தான். அதுபோல் இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்து கூடிய எண் நெஞ்சை பதற வைக்கும். சிலர்கள் வந்து விதண்டாவாதமாக ஏதாவது ஒன்று நெஞ்சு துடிக்கிற மாதிரி பேசிவிட்டால் அந்த ஐந்தாவது எண்கணிதம் நெஞ்சை துடிக்க வைக்கும். அடுத்ததாக வந்து அதரும் என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஏழு அஞ்சு ஏழு இதெல்லாம் கொடுத்தாங்க இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. அதரும் ஒரு பூமியை வெடி வச்சு வெடிச்சா அதரும். ஆனாலும் வந்து ஒரு வெ வெடியை போட்டாலே, ஒரு பீரிங்கி விட்டு போட்டாலே அதரும். அந்த அதருங்கிற வார்த்தை வந்து இரண்டாம் இடத்தை குறிக்கிறது. நம்ம சும்மா இருந்தாலும் போட்ட எவனா ஒருத்தன் போட்டானா அதரும் பூமி. பூமிக்கு தான் அது கணக்கு. பூமி அதரும். அப்போ அதர வைக்கக்கூடிய விதியின் இரண்டாம் இடத்தை குறிக்கிறது. அகற்று. அகற்றுக்கு வந்து நாலு எழுத்துக்கள் ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்பது இதெல்லாம் பதினாறு. அதில் விதி என்கிறது ஏழு. அகற்று, அகற்றக்கூடியது. இந்த பொருள் எடுத்து அந்தாண்ட போடு அப்படிங்கிறதையும் இருக்கலாம். அகற்று தூய்மை பண்ணுறதும் இருக்கும். ஆனாலும் ஒரு சேர் நாற்காலி வந்து மாற்றி போடுன்னு சொல்லுது. அதெல்லாம் அகற்று என்ற ஒரு என்ற விதியன் ஏழாவது எண்கிழத்து வருகிறது. ஒரு கணவன் விவாதித்துட்டு போகிறதும் அதுவும் ச ஏழாம் இடத்தை குறிக்கிறது. அதெல்லாம் வந்து அகற்று. ஏழாவது என்கிறது வந்து இருந்தால் தான் ஏழாவது என்கிறது வந்து அகற்றக்கூடிய இது. வேணுங்கிறதையும் அதான் வச்சுக்கணும், வேணாங்கிறதையும் அதை அகற்று, இல்லை அகற்றிடு அப்படிங்கிறாங்களோ அதான். அடுத்ததாக சுருக்கு. சுருக்குக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை தான் அஞ்சு அஞ்சு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது. அதில் விதி என்கிறது இரண்டு. சுருக்கு. சுருக்கு போய் அந்த காலத்தில் சுருக்கி பார்த்தாங்க, அது சுருக்கு. இல்லை தூக்கு பிடிச்சி ஆகிறதுல கூட தூக்கு போடுறாங்கன்னா அது ஒரு சுருக்கு. ஒரு கயிறு ஒரு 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 கட்டாம்பு கட்டினா அதுவும் ஒரு சுருக்கு. கீத்து மட்டையில் கட்டினாலும் அது ஒரு சுருக்கு. ஏன்னா சுருக்கெல்லாம் நிறையா இருக்குது. கயிறு கட்டி சில கவுரு கட்டினா அது ஒரு சுருக்கு முடிச்சு. ஆனால் சுருக்கு சுருக்கோடைய விதி எண் இரண்டு.
தூக்கு தண்டனைக்கு தூக்கு தண்டனையுடைய வார்த்தைக்கு எண்கணிதம் ஏழு ஏழு மூணு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு நாலு இதெல்லாம் கூட்டினா முப்பத்தி ஆறு. அதோடைய விதிங்கிறது ஒன்பது. தூக்கு தண்டனை கைதியோட விதியெண் ஒன்பது. எல்லாத்துக்கும் உண்டு, மேலுத்துக்காரனுக்கும் உண்டு, கீழ்த்துக்காரனுக்கும் உண்டு. அதாவது ஒன்பதாம் எண்கணிதம் வருகிறது. தூக்கு தண்டனை ஒன்பதாம் விதி எண்ணில் வருகிறது. அந்த ஒன்பதாம் இடத்து பாவக்கிரகாரன் தான் உண்மையிலே அவன் தூக்கு தண்டனை கூட போவான். அதைத்தான் இந்த தூக்கு தண்டனை வார்த்தைகள் வலியுறுத்துகின்றது. காயம், காயத்துக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அது எட்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டினாக்க பதினேழு. அதோடைய விதிங்கிறது எட்டு. காயம், காயத்துடைய விதியின் எட்டு. காயத்தை உண்டாக்குறதும் சரி, காயம்னு சொல்கிறதும் சரி, அது எல்லாம் இந்த எட்டாம் நம்பர் தான் நாவில துதிக்கும். எட்டாம் நம்பரை தான் பேசும். நம்மளாம் பேச கிடையாது. வார்த்தையும் எண்ணும் தான் பேசும், வார்த்தை நம்பர் தான் பேசும். அதான் காயம். காயத்துடைய விதி எண் எட்டு. வெட்டுக்காயம், வெட்டுக்காயத்துக்கு வந்து விதி எண்கள் இது. வெட்டுக்காயத்தை எண்கணிதம் எட்டு ரெண்டு ஏழு ஏழு எட்டு எட்டு ரெண்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஆறு. அது விதி என்கிறது ஏழு. வெட்டுக்காயம் ஏழாம் இடத்து பாவக்கரகம் தான் அவனுக்கு வெட்டுக்காயம் தான். அதே சுபக்கிரகம் இருந்தால் அது சம்மந்தம் இல்லாத இடத்துல இருந்தாக்க ஏழாம் இடத்துல இருந்துச்சாக்கா அது சு வெட்டுக்காயம் தான். அப்போ வெட்டுக்காயத்துக்கு விதி எண் ஏழு. குரங்கு பிடி, குரங்கு பிடிக்கு வந்து ஆறு ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் மூணு மூணு எட்டு மூணு ஒன்று ஆறு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி நாலு. அதோடைய விதி என்கிறது ஆறு. குரங்கு பிடி, குரங்கு பிடியோட விதியின் ஆறு. ஆறாம் இடம் தான் குரங்கு பிடிங்கிறது. குரங்கு பிடிக்கு விதியின் ஆறு. நாய்க்கடி, நாய்க்கடிக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ஆறு எட்டு ஏழு ஒன்று ஆறு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தெட்டு. அதோடைய விதிங்கிறது ஒன்று. நாய்க்கடிக்கெல்லாம் ஒன்றாம் இடம்தான். லக்கணத்தில் வந்து சனியோ ராகு செவ்வாயோ அப்படி இருந்து அந்த திசைகள் வந்து ஐந்து ஆறு எட்டுக்கு பத்து இந்த மாதிரி இடத்துல இருந்தாக்கா அவங்களுக்கு நாய் கடிக்கும். அந்த விஷத்தனமான கிரகங்கள் இருந்தால் அந்த நாய் கடிக்கும் ஒன்றாம் இடத்துல. அப்போ ஒன்றாம் இடத்துலேருந்து ஒன்றாம் இடத்தையாவது பத்தாம் இடத்துலையும் சனியோ செவ்வாயோ ராகோ கேதோ அப்படி இருந்துச்சுன்னா அவங்கள நாய் கடிக்கும். அதுதான் நாய்க்கடியோட விதியின் ஒன்று. பாம்பு கடிக்கு வந்து பாம்பு கடிக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு ஏழு ரெண்டு ஏழு ஒன்று ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பது முப்பது. அதனுடைய விதி என்கிறது மூன்று. பாம்பு கடி, பாம்பு கடியோட விதி எண் மூன்று. அப்போ பாம்பு கடிங்கிறது பாம்பு பன்னெண்டாவதுல இருந்தாலும் ராகு, அது மூன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, பாவக்கிரகங்கள் வந்து அந்த இடத்துல இருந்தாக்கா அவங்கள பாம்புலாம் கடிக்கும். பாம்பு பாம்பு கடியோட விதியின் மூன்று. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, அந்த அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் அந்த திசைகள் நடந்தால் அவங்கள பாம்பு கடிக்கும். அதான் பாம்பு கடியோட விதி என்கிறது மூன்று.
ஆகவே இந்த எண்கணித ஜோதிடம் நான் புதிதாக உருவாக்கப்பட்ட எண்கணித ஜோதிடம். இதை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது, இங்கிலீஷ் நியூமராலஜி போல் எப்படி விதியை கண்டுபிடிக்கப்பட கண்டுபிடிக்கப்பட கண்டுபிடிக்கப்படுகிறது, அது போல தான் தமிழில் உருவாக்கியிருக்கேன். தமிழில் வந்து விதி என்ன, ஜோதிட பலன், ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது என்பதெல்லாம் இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக்கிட்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வள்ளுவர், வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.